ஓகே நண்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸ் மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் பதினெட்டு. இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நண்பா. சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு நண்பா. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு. சரிங்களா? எஃப்சி லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சர் கிடையாதுப்பா. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம்பா. ஓகே அன்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் தான் பார்க்க போகிறோம். எயிட் ஹண்ட்ரட் மாடல். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி ஏழு கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் நண்பா. சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் நண்பா. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு நண்பா. எஃப்சி லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சர் கிடையாதுப்பா. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நேஷனல் பண்ணி வாங்கிக்கலாம்ப்பா.
ஓகே நண்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தொம்போது, சரிங்களா? திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. வோக்ஸ்வாகன்ல போலோ ஹைலைன் மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோ பதினோராவது மாடல் நண்பா. ரெண்டு ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு நண்பா. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் நண்பா. இன்சூரன்ஸ் இல்லை. எஃப்சி லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் வந்துடும், சரிங்களா? இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸட் கிடையாதுன்பா. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நேஷனல் பண்ணி வாங்கிக்கலாம்பா. ஓகே நண்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நெக்ஸான் மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தஞ்சு, சரிங்களா? இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் நண்பா. சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் நண்பா. இன்சூரன்ஸ் இல்லை. எஃப்சி பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸட் கிடையாதுன்பா. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நேஷனல் பண்ணி வாங்கிக்கலாம்பா.
ஓகே நண்பா, இப்போ நம்ம பார்க்க போற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கில பலேனோ மாடல் தான் பார்க்க போறோம். டெல்டா வெர்ஷனு, சரிங்களா? நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தெட்டு. இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்பா. ரெண்டு ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் இருக்கா நண்பா. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு நண்பா. எஃப்சி லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சர் கிடையாதுப்பா. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம்பா. ஓகே நண்பா, இப்போ நம்ம பார்க்க போற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கில பலேனோ மாடல் தான் பார்க்க போறோம். டெல்டா வெர்ஷனு, சரிங்களா? நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தெட்டு. இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்பா. ரெண்டு ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் இருக்கா நண்பா. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு நண்பா. எஃப்சி லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சர் கிடையாதுப்பா. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம்பா. ஓகே நண்பா, இப்போ நம்ம பார்க்க போற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கில ஸ்விஃப்ட் மாடல் தான் பார்க்க போறோம். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தெட்டு, சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்பா. சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் இருக்கா நண்பா. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு. எஃப்சி லைவ்ல தான் இருக்கு, சரிங்களா? கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சர் கிடையாதுப்பா. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம்பா.
ஓகே நண்பா, இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட் மாடல் தான் பார்க்க போகிறோம். எல்எக்ஸ்ஐ மாடலு. நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தெட்டு. இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் நண்பா. சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் நண்பா. இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி லைவ்ல தான் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வந்துடும். இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வந்து காரை பாருங்க, பார்த்துட்டு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம் நண்பா.